நாடோடி மன்னன் படம் அந்த எடுத்தவுடனே செந்தமிழிய வணக்கம் என்ற குரலோடு வருகிறதே முத்துக்குத்தன் எழுதிய பாடல், அட்வொகேட் அமரன் நாடக நாடகத்துக்காக. இந்த படத்தை எப்படி தயாரித்தார்கள் என்றவுடன் இது பிரிசனர் ஆஃப் ஜெண்டா, ஜெண்டாவின் கைதி, அந்த தழுவல் என்று எழுதினார்கள். எம்ஜிஆர் சொல்லுகிறார், நான் சின்னஞ்சிறு வயதில் If I were a king என்ற படத்தை பார்த்தேன். நான் ஒரு மன்னனானால் என்ற படத்தை பார்த்தேன். இந்த தலைப்பு என் மனதில் நாம் அப்படி ஒரு நிலைமைக்கு வந்தால் என்ற கேள்வியை சின்ன வயதில் எனக்கு ஏற்படுத்தியது. நாடோடி மன்னன் படத்தை தயாரிக்க ஆரம்பித்து பானுமதி அவர்களை நீங்கள் இந்த படத்திலே கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்று கூறுகிற போது அவர்கள் சொன்னார்கள், மிஸ்டர் எம்ஜிஆர், நாங்கள் பரணி ஸ்டுடியோவில் பரணி பிக்சர்ஸில் இதே படத்தை நாங்கள் தயாரிக்க போகிறோம். பத்து மாசமா வேலை நடந்துகிட்டு இருக்கு, எப்படி இது முடியும்? எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆமா நீங்களும் எடுங்க நானும் எடுக்கிறேன். அது எப்படி சரியா வரும்? நான் பிரிசனர் ஆஃப் ஜெண்டாவினுடைய ஒரு சின்ன கருவை தான் வச்சிருக்கிறேன். கதை முழுக்க முழுக்க நான் மாற்றி இருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற படம் அப்படியே பிரிசனர் ஆஃப் ஜெண்டா வச்சு எடுக்கிறீங்க. ஒரே உருவ தோற்றமுடைய ரெண்டு பேர், ஒருவன் மன்னன், இன்னொருவன் மன்னன் போல தோற்றமுடையவன். அந்த படத்தில் அந்த மன்னனின் மனைவியோடு அவன் உறவாடுகிறான். பின்னர் உண்மை தெரிந்தவன் விலகுகிற போது கூட அந்த தாபத்திலிருந்து அவள் விலக முடியாதவளாக இருக்கிறாள். இதுதான் பிரிசனர் ஆஃப் ஜெண்டாவினுடைய கதை. இது என்னுடைய கதை. அது மட்டுமல்ல, அவர்கள் ரெண்டு பேரும் உறவினர்கள். இந்த பிரிசனர் ஆஃப் ஜெண்டாவில் நான் தயாரிக்கும் இடத்தில் நாடோடி வேறு, மன்னன் வேறு. அதே தோற்றத்தில் மன்னனை போன்ற தோற்றத்தில் மன்னனின் மனைவி தன்னை கணவன் என்று கருதுகிற இடத்தில் தங்கையாக கருதி தான் தூர விலகிச் செல்லுகிறேன், கதை அமைப்பே மாற்றியிருக்கிறேன் என்று கூறினார்.
பலமில்லாத மாடு, உழ முடியாத கலப்பை, அதிகாரம் இல்லாத பதவி, இவைகளை நாங்கள் விரும்புவதே இல்லை.